வணக்கம். ஆதி மற்றும் சசி சின்ன சின்ன சண்டைகள் போட்டாலும் மனசுக்குள் நிறைய காதல் வைத்திருக்கும் ஓர் அழகான தம்பதிகள். ஒரு வாரம் வெளிநாடு செல்ல வேண்டிய நிலை வந்தபோது அவர்களுக்குள் நடந்த பிரிவு, நினைவுகள், அழுகை, காதல், அதுதான் இந்த கதை. தூரம் உடம்பை மட்டும் பிரிக்கும், உண்மையான காதல் இருந்தால் இதயம் எப்போதும் அருகில்தான் இருக்கும். வாங்க இந்த ஸ்டோரிக்குள்ளே போவோமா? ஒரு வாரம் பிரிவு, காதல் இன்னும் அருகில். ஆதி மற்றும் சசி சாதாரண தம்பதிகள் தான். ஆனால் அவர்களுக்குள்ள இருக்கும் காதல் மட்டும் அசாதாரணம். சின்ன சின்ன சண்டைகள், அதுக்கப்புறம் இன்னும் அதிக பாசம். ஒரு நாள் மாலை ஆதி அமைதியாக வீட்டுக்குள் வந்தான். சசி கேட்டாள், என்னங்க இவ்வளவு அமைதியாக இருக்கீங்க? ஆதி மெதுவாக சொன்னான், அடுத்த வாரம் ஒரு வாரம் எனக்கு ட்ரிப் போகணும் வெளிநாட்டுக்கு. அந்த ஒரு வார்த்தை சசியின் சிரிப்பு உடனே மங்கி போச்சு. ஒரு வாரமா? நான் தனியாக இருக்கணுமா? அந்த இருவரும் பேசாமல் படுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் இருவருக்கும் தூக்கம் வரலை. கிளம்பும் நாள், விமான நிலையம். சசி வெளியில் சிரிக்க முயற்சி செய்கிறாள். ஆனால் கண்களில் கண்ணீர். ஆதி அவள் கையை பிடிச்சிட்டு சொன்னான், ஒரு வாரம்தான், தினமும் பேசுகிறேன், கவலைப்படாமல் இரு. சசி மெதுவாக, பேசுறது மட்டும் போதாது, நீ இல்லாமல் அந்த வீடே விரிச்சோடி இருக்கும். ஆதி, நீ இல்லாமல் என் மனசும் விரிச்சோடித்தான் கிடக்கும். வேற என்ன பண்ணுறது, எனக்கு எந்த வழியும் தெரியல. ஆதி வெளிநாட்டில் ஹோட்டல் ரூம் பெரியது, அனைத்து வசதிகளும் இருக்கு. ஆனால் சசி இல்லாமல் அது வீடு மாதிரி தோணலை. அவள் ஃபோட்டோ பார்த்து சாப்பிட்டு அவள் குரல் கேட்டு தூக்கம். தினமும் ஒரே கேள்வி, சாப்பிட்டியா, தூங்குனியா, என்ன பண்ணுற? சாதாரண வார்த்தைகள், ஆனால் அதில் முழு காதல் இருந்தது. திரும்பி வரும் நாள் அருகில் வந்தது. ஆதியும் வந்தான். வீட்டு கதவுகள் திறந்தன. சசி ஓடி வந்து அவளை கட்டிப்பிடித்து, வந்துட்டீங்களா என கேட்டாள். லேட் ஆயிடுச்சா, கோபமா என ஆதி கேட்டான். அடுத்த நொடி அவள் கண்களில் கண்ணீர். ஆதி மெதுவாக சொன்னான், இந்த ஒரு வாரம்தான் புரிய வைத்தது, நீ இல்லாமல் என் வாழ்க்கை முழுமையில்லை என்று. சசி சிரிச்சுக்கிட்டே சொன்னாள், பிரிவுதான் காதலை இன்னும் அதிகமாக்கும், ஆழமாக்கும். தூரம் உடம்பை மட்டும் பிரிக்கும், உண்மையான காதல் இருந்தால் இதயம் எப்போதும் அருகில்தான் இருக்கும். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம AK story சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.